ஒரு 10 மினிட்ஸ் வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் எங்கள் அம்மாவாக இருக்கோம் இல்லை தம்பியாக இருக்கோன்ற ஒரு தைரியத்தில் நான் போயிட்டு கதவை திறந்துட்டேன் சார். எதிர்பார்க்காத விதமாக அவன் வந்து நிர்வாணமாக நின்று என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணான். வந்து கையை எட்டி பிடிக்கவே வந்தான் அவன் இந்த டோர் வழியாக. எல்லாம் சத்தம் போட்டோடனே அக்கம் பக்கத்துல எல்லாம் வந்தோடனே அவன் ஓடி போயிட்டான்.
வாணியம்பாடியில் வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை மர்ம நபர் ஒருவர் வீட்டிற்குள் புகுந்து ஆண் உறுப்பை காட்டி பெண்ணை பாலியல் சீண்டலுக்கு முயற்சி செய்துள்ளார். பெண் கூச்சலிட்டதால் மர்ம நபர் தப்பி ஓடியுள்ளார். புகாரின் பேரில் தற்போது போலீசார் விசாரித்து வருகிறார்கள். Thirupathur மாவட்ட வாணியம்பாடி நியூ டவுன் பகுதியைச் சேர்ந்தவர் அருண். இவர் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் கார் ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி அஸ்வினி. இவர்களுக்கு 5 வயது மகள் மற்றும் 3 வயது மகன் உள்ளனர். நியூ டவுன் பகுதி சேஷாகிரி ராவ் தெருவில் உள்ள வாடகை வீட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக தங்கி வருகின்றனர். பிள்ளைகள் இருவரும் அருகில் உள்ள பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். கணவர் அருண் வாரம் ஒரு முறை வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் வீட்டில் தனியாக பெண் இருப்பதை நோட்டமிட்ட மர்ம நபர் ஒருவர் வீட்டிற்குள் புகுந்து கதவை தட்டியுள்ளார். உறவினர் வந்திருக்கும் என்று கருதி அஸ்வினி கதவை திறந்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் தன்னுடைய ஆண் உறுப்பை காட்டி பெண்ணை பாலியல் சீண்டலுக்கு முயற்சித்துள்ளார். அதிர்ச்சியடைந்த பெண் கூச்சலிட்டதால் மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓட்டம் பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெண் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தொலைபேசி மூலமாக புகார் தெரிவித்துள்ளார். பின்னர் சம்பவம் குறித்து தன்னுடைய கணவருக்கும் தகவல் தெரிவித்துள்ளார்.
ஒரு 10 மினிட்ஸ் வந்து கதவை தட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. நான் எங்கள் அம்மாவாக இருக்கோம் இல்லை தம்பியாக இருக்கோன்ற ஒரு தைரியத்தில் நான் போயிட்டு கதவை திறந்துட்டேன் சார். எதிர்பார்க்காத விதமாக அவன் வந்து நிர்வாணமாக நின்று என்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணான். வந்து கையை எட்டி பிடிக்கவே வந்தான் அவன் இந்த டோர் வழியாக. அப்போ நான் சத்தம் போட்டதுனால அக்கம் பக்கத்துல எல்லாம் ஓடி வந்தாங்க. ஓடி வந்ததும் அவன் வண்டியில் வந்திருக்கான். அந்த வண்டி நம்பர் நோட் பண்ண முடியல சார். அவன் வண்டியில் வந்ததுனால வேகமாக போயிட்டான். நாங்கள் ஓடி பதறி ஓடி போகிறதுக்குள்ளே நான் எல்லாம் சத்தம் போட்டோடனே அக்கம் பக்கத்துல எல்லாம் வந்தோடனே அவன் ஓடி போயிட்டான்.
தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நகர போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு பின்னர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவு காட்சிகளின் அடிப்படையில் மர்ம நபரை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.